ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய வயல் பாருங்கள். செம்மையாக இருக்குல்ல? கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வயல் தான். இது என்ன போட்டிருக்காங்க? கோதுமையா? ஃப்ரெண்ட்ஸ், கோதுமையா இது? எனக்கு தெரியாது அது. இது கோதுமையா? ஆனால் எனக்கு தெரியாது. நல்லா இருக்குல்ல அழகா? இன்னும் இது பச்சை பசேன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்க, செம்ம க்யூட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு தெரியுதா? So cute.